நீர்வழி பாதையை அழித்து முதல்வர் சிறு விளையாட்டு அரங்கம் அமைப்பு. சிறு மழைக்கே ஊருக்குள் புகுந்தது வெள்ளம். நீச்சல் குளமானது விளையாட்டு மைதானம். 3 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணம் வீணானது. Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே சின்ன இலந்தைக்குளம் கம்மாப்பட்டியை பற்றி பாசன ஓடை, வாய்க்கால், மழைநீர் வடிகால்கள் உள்ளன. இங்கு Solavandhan தொகுதிக்கான மினி ஸ்டேடியம் 3 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு கடந்த மார்ச்சில் திறக்கப்பட்டது. ஸ்டேடியத்தின் நடுவே சென்ற வடிகால் பாதையில் மழைநீர் செல்ல சிறு சிமெண்ட் குழாய்கள் வைத்துள்ளனர். நேற்று நள்ளிரவு இடியுடன் கூடிய பலத்த மழையால் குழாய் வழியாக மழைநீர் செல்ல முடியாமல் ஸ்டேடியம் குளமாக மாறியது. பாதிக்கப்பட்ட கம்மாப்பட்டியை சேர்ந்த சுமித்ரா, சபரிக்கண்ணன், முத்துநகை கூறுகையில், இங்கு மழைநீர் வடிகால்களை ஆக்கிரமித்து 3 கோடியில் மினி ஸ்டேடியம் அமைத்தனர். இதன் சுற்றுச்சுவருக்கு கீழாக மழைநீர் வெளியேற முடியாமல் இன்று அதிகாலை 2 மணிக்கு வீடுகளுக்குள் புகுந்த மழைநீர் இடுப்பளவுக்கு நின்றதால் முதியோர் குழந்தைகளுடன் சிரமப்பட்டனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை முன்னாள் அமைச்சர் உதயகுமார் நேரில் சென்று பார்வையிட்டார்.
முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் அமைத்திருக்கிறதை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த விளையாட்டு அரங்கம் தற்போது நீச்சல் குளமாக மாறியிருக்கிறது. காரணம், இந்த வாய்க்காலை மறித்து நீர்நிலைகளிலே அவசர கோலத்தில் அள்ளித்தெளித்ததாக திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற இந்த நோக்கத்திலே அவர்கள் அமைத்திருந்தாலும் இப்போது இங்கே யாரும் இளைஞர்கள் விளையாட முடியாது, நீச்சல் அடிக்கத்தான் முடியும். அதுக்கு அருகிலே அவர்களுடைய கலைஞர் திருப்பெயரில் அவர்கள் உருவாக்கி இருக்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது இது ஒரு நீர்வழி போக்குவரத்தில் நீர்வழி பாதையை அடைத்து அவர்கள் இந்த பணியை செய்திருக்கிற காரணத்தினாலே தண்ணீர் முழுவதும் குடியிருப்புகளுக்குள் சென்று விட்டது. இப்போ உடச்சி தான் இதை எடுத்திருக்காங்க வெளியே. நீங்களே பார்த்தீங்க, இதை உடைத்து தண்ணீரை வெளியேற்றிருக்காங்க. இப்போ விளையாட்டு மைதானம் அமைக்கிற போது, நீர்நிலையில் அமைக்கிற போது இந்த நீர்வழி தடத்தை அடைக்கிறோமே, இதற்கு மாற்று ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும். அல்லது நீர் வழி செல்வதற்கு உரிய வழித்தடத்தை அவர்கள் செய்திருக்க வேண்டும். இது ரெண்டும் தவறிய காரணத்தினால இப்போ நீங்கள் பாருங்கள், இது நீச்சல் குளமாக இருக்குது. இதில் எப்படி இளைஞர்கள் விளையாடுறது? அப்போ எதுவுமே அவசர கோலத்தில் அள்ளி தெளிப்பதாகத்தான் இந்த அரசினுடைய அவலங்களை, ஆட்சியினுடைய அவலமாக இருக்கிறது. இப்போ வருகிற 7ஆம் தேதி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் Madurai க்கு வருவதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இங்கே கூட துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கே சிறப்பு ஜல்லிக்கட்டுக்கு, ஏன்னா மண் வாசனையோடு வாடி வாசலில் நடத்தப்படுகிற ஜல்லிக்கட்டெல்லாம் இப்போது விளம்பரத்திற்காக நடத்துகிற ஒரு நிலையை இந்த அரசு இப்போது கையாண்டு இருக்கிறது. ஆகவே எப்போதுமே இந்த அரசு விளம்பரத்திற்கு தான் அதிக அக்கறை செலுத்துவார்கள், அதிக கவனம் செலுத்துவார்கள். அவருடைய விளம்பரத்திற்கு கொடுத்த முக்கியத்துவத்தை மக்களுடைய நலனிலே அவர்கள் முக்கியத்துவம் செலுத்தியிருந்தால், அக்கறை செலுத்தியிருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. இதே நிலை தான் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இது உரிய முறையில் நீர்வழித்தடம், அந்த குடியிருப்புகள் கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா அத்தனை பகுதிகளும் வீடுக்குள்ளும் தண்ணி போயிடுச்சு. என்ன காரணம்? இது நீர் வழித்தடம். இந்த நீர் வழித்தடத்தை முற்றிலுமாக சேதப்படுத்தி இந்த சிறு விளையாட்டு மைதானத்தை அமைச்சிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே மக்களுக்கு பயனளிக்கக்கூடியது அல்ல. இது ஆட்சிக்கு விளம்பரம் தேடி கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிற காரணத்தினால் இப்போ பல்ல இழிச்சிட்டு இருக்குது இந்த மைதானம். ஆகவே இதை குறித்து அரசு உடனடியாக உரிய வழித்தடத்திற்கு, நீர் வழித்தடத்திற்கு தடையில்லாமல் நீர் வழி செல்வதற்கு உரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாகவும், இந்த நீர் வழித்தடத்தை அடைத்து இந்த சிறு விளையாட்டு அரங்கம் அமைத்ததை கண்டனமும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று அதிகாலை 8 மணி வரை மழைநீர் வடியாமல் அதிகரித்தது. ஊராட்சி நிர்வாகம் நீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்காமல் அங்கன்வாடியில் தங்குங்கள், உணவளிக்கிறோம் என்றனர். அலங்காநல்லூர் ரோட்டில் சிறிது நேரம் சாலை மறியல் செய்த பின் ஒன்றிய அதிகாரிகள் எந்திரம் மூலம் வடிகால்களில் இருந்த செடிகளை அகற்றி ஆழப்படுத்தினர்.
ஒரு பாரம்பரியம், பண்பாடு, ஒரு கலாச்சாரம், மண்ணின் பெருமை, அது இந்த வாடிவாசலில் தான் நம்ம ஜல்லிக்கட்டு காலங்காலமாக நடத்துவோம். அங்கே வாடிவாசல் நடத்துகிறது தான் உண்மையான ஜல்லிக்கட்டு. மற்ற இடத்துல நடத்துகிற ஜல்லிக்கட்டெல்லாம் அது விளம்பரத்திற்காக போலியான ஜல்லிக்கட்டு. எப்படி அசலுக்கு ஒரு நகல் இருக்குமோ அதே போல் இங்கே நடத்துகிற ஜல்லிக்கட்டு ஜெராக்ஸ் ஜல்லிக்கட்டு. உண்மையான ஜல்லிக்கட்டு வாடிவாசலில் நடக்கும்.
Solavandhan திமுக எம்எல்ஏ வெங்கடேசன் கூடுதல் எந்திரங்கள் மூலம் தண்ணீர் வெளியேற நடவடிக்கை எடுத்தார். ஸ்டேடிய சுற்றுச்சுவரில் ஆங்காங்கே துளையிட்டு மழைநீரை வெளியேற்றினர். திட்டமிடாமல் வடிகால் கால்வாயை அழித்து மினி ஸ்டேடியம் கட்டியதால் மக்கள் வரிப்பணம் 3 கோடி வீணாகி வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினர்.